Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து சுவாரஸ்யங்களை பற்றி தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியன் அவங்களோட அக்கா உமையாளோட பையன் சதீஷை தான் அரசிக்கு பேசி முடிச்சுட்டு வந்திருக்கிறதா வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க. அரசிக்கிட்ட கேட்குறாங்க, உனக்கு சம்மதமா அப்படின்னு. அவகிட்ட என்ன சம்மதம் கேட்டுக்கிட்டு அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு, வாழ போகிறவ அவளுக்கு பிடிக்கலன்னா நான் வேற மாப்பிள்ளையை கூட பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலையில் இருக்கான், அப்பா அம்மா மேலே பாசமாக பொறுப்பாக ரொம்ப நல்ல பையன், எனக்கு பிடிச்சிருக்குமா அப்படின்றாங்க. உனக்கு ஏற்ற மாப்பிள்ளைன்னு எனக்கு தோணுது, அப்பாவை நீ நம்புறியா அப்படின்னு திரும்பவும் கேட்குறாரு. என்னப்பா இப்படி கேட்குறீங்க, நான் எனக்கு சம்மதம்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சுகன்யா முகத்தில் அப்படியே நெருப்பு பொறி அப்படியே கிளம்புது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு நம்ம போட்ட பிளான் எல்லாமே அப்படியே சொதுப்புதே அப்படின்ற மாதிரி. அரசி இப்படி டோட்டலாக அந்தர் பல்ட்டி அடிப்பாங்க அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கல. அரசி வந்து அப்பா அம்மாவும் அந்த குடும்பமும் ஒன்றாயிரும், நம்ம அம்மா இவ்வளவு நாளாக அவங்க குடும்பத்தை பிரிஞ்சு இருந்ததுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்லாம் வந்து குமார் சொன்னதுனால தான் இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மனசை பறி கொடுத்தாங்க. ஆனால் இது எதுவுமே இல்லை, அவன் உன்னை சீட் பண்ணுறான், உன்னை ஏமாத்திருக்கான் அப்படின்லாம் வீட்டில் இருக்கவங்க சொல்லும்போது, இவ்வளவு நாள் நம்மளை வளர்த்தவங்க நம்மக்கிட்ட பொய்யா சொல்ல போகிறாங்க, இவங்க சொல்கிறது தான் உண்மை, ஒருவேளை குமார் அந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது, அதே மாதிரி அப்பா அம்மாவுக்கு பிடிக்கலன்னும் போது அந்த காதல் நமக்கு வேண்டாங்கிற ஒரு இடத்துக்கு தான் அவங்க வந்துட்டாங்க. ஆனாலும் நம்ம சுகன்யா விடுறதில்ல. சபையில் அதாவது ஒட்டுமொத்த குடும்பமும் இருக்கும்போது அரசி கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க. ஆனால் சுகன்யா அரசியை தனியாக மீட் பண்ணி, அதாவது தனியாக கூப்பிட்டு பேசுகிறாங்க. நீ திடீர்னு உங்கள் அப்பா பார்த்த பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஓகே சொல்லிட்ட, ஆனால் குமார் கூட பழகுனது எல்லாமே பொய் ஆயிடுமே, பரவாயில்லையா, அவன் சோறு தண்ணி கூட இல்லாமல் உனக்காக நீ ஒரு கால் பண்ணுவியா, உன்னை பார்க்க முடியாதா அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கான், இப்போ கூட பாரு ஜன்னல் வழியாக உன்னை தான் பார்த்துட்டு இருக்கான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு கூட அரசி எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாம அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பா அம்மா ஆயிரம் சொல்லுவாங்க, அது எல்லாத்தையும் நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாதுல்ல, உனக்கு எது முக்கியன்றதை நீ டிசைட் பண்ணுற வயசு வந்துருச்சு உனக்கு, என்னை பாரு, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாங்க, ஆனால் என்னாலலாம் முடியவே முடியாதுன்னு சொல்லி வந்துட்டேன், ஏன் இப்போ நான் நல்ல ஒரு மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இல்லையா, அது மாதிரி தான் எல்லாமே சரியாக போயிடும், கொஞ்ச நாள் கோவமாக இருப்பாங்க, அதுக்கப்புறமா ஏற்றுக்குவாங்க அப்படின்ட்டு. ஆனால் என் அம்மாவை இப்போ வரைக்கும் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க ஏற்றுக்கலையே அப்படின்றாங்க. உங்கள் அம்மா வீட்டில் வேலை செய்கிற பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிருக்காங்க, என்ன இருந்தாலும் அவங்களுக்கு ஏற்றுக்கிறதுக்கு கௌரவ குறைச்சலாக தான் இருக்கும். ஆனால் நீ அப்படி இல்லை, உன் மாமன் பொண்ணு, உன் மாமனோட பையனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிற, உனக்கு முறை பையன் அவன், கண்டிப்பாக எல்லாரும் ஒன்றாயிடுவாங்க, நீ வேணா பாரு, என் பேச்சை கேளு, இப்போவே உங்கள் வீட்டில் சொல்லிடு, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், நான் குமாரை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு. மிஞ்சி போனால் ஒரு வாரம் 10 நாள் உங்ககிட்ட பேசாமல் இருப்பாங்க, அதுக்கப்புறம் எங்கேயோ போய் தொலையட்டோன்னு விட்டுடுவாங்க. நீ உன் பாட்டுக்கு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் கூட கொஞ்ச நாளில் என்ன இருந்தாலும் என் பொண்ணாச்சே அப்படின்னு உன் கண்ணில் ஒரு தொட்டு கண்ணீர் வந்தால் கூட உனக்காக வந்து நிற்குவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இல்லை அத்தை, இந்த விஷயத்தில் என்னை கட்டாயப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசி எழுந்து உள்ளே போயிடுறாங்க. கரப்பார் கரைச்சா கல்லும் கரையும்னு சும்மாவா சொன்னாங்க, இப்படியே பேசி பேசி உன் நிச்சயத்துக்கு முன்னாடியே உன்னை மாத்திர மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு சபதம் எடுக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த விஷயத்த அவங்க அதாவது ஆப்போசிட்டில் போய் அந்த வீட்டில் நடந்த எல்லாத்தையுமே சொல்லி தெளிவாக புரிய வச்சிடுறாங்க.
அது மட்டும் இல்லாமல் அரசி கூட நீ பேச முயற்சி பண்ணு அப்படின்னு. அவள் வெளியே வந்தால் தானே நான் பேசுறதுக்கு அப்படின்றாங்க. ஃபோன் பண்ணி பேசுடா, ஏன்டா இப்படியெல்லாம் ஒரு காரணம் சொல்கிற அப்படின்னு கேட்டுக்கோ, அட்லீஸ்ட் உன் சித்தி சொல்கிறத கேட்டாலாச்சும் உனக்கு புத்தி வரதா பார்ப்போம் அப்படின்றாரு சக்திவேல். அப்போது நம்ம குமார் இருந்துட்டு, இல்லை ஃபோன் தான் நம்பர் பிளாக் பண்ணி வச்சிருக்காளே, அந்த ஃபோன் அவகிட்ட இல்லை. ஆமாம் ஆமாம், நீ அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிடாத, அது அத்தச்சிக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன தான் பண்ணுறது, எப்படி தான் நான் அவளை காண்டாக்ட் பண்ணுறதுன்னு. என் நம்பருக்கு பண்ணு, நான் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன். அதாவது உன் நம்பருக்கு கால் பண்ணால் நீ மாட்டிக்குவேன்னு சொல்லி தான் என் நம்பருக்கு பண்ணியிருக்கான்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பண்ணுறேன் அப்படின்ட்டு இப்போது நம்ம சுகன்யா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. குமார் கால் பண்ணால் எடுத்துகிட்டு போய் அரசிக்கிட்ட கொடுக்கலான்னு. ஆனால் அரசி தனியாகவே இல்லை, கொஞ்ச நேரம் கூட யாராவது ஒருத்தவங்க அவங்க கூட இருந்துகிட்டே இருக்காங்க, தனியாகவே அவங்கள விடவே மாட்றாங்க. இந்த சமயத்தில் தான் அரசி ரொம்ப சோகமாக இருக்கா அப்படின்னு சுகன்யா ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவள் எப்போவுமே இந்த மாதிரி பார்த்ததே இல்லைண்ணா, இங்கே வந்து கொஞ்ச நாள்லையே அவள் தான் இந்த வீட்டில் கலகலப்பாக இருப்பா, அவள் பாட்டுக்கு ஜாலியாக பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி பறந்துக்கிட்டே இருப்பா. ஆனால் அவளை சிறகொடிச்சு உட்கார வச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன் அவளுக்கு பிடிச்ச குமாரவே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா தான் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நம்ம பழனிக்கு கோவம் வந்துடுது. இந்தா எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்க, நீ உன் வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாத விஷயத்துலலாம் தலையிடாத, மூக்க நுழைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்னங்க தப்பாக கேட்டுட்டேன், முறை பையனுக்கு கல்யாணம் காதலிக்கிறா, அவ முறை பையனை காதலிக்கிறா, கல்யாணம் பண்ணி வச்சா என்னன்னு கேட்டேன். உங்களுக்கு என்ன அதில் பிரச்சனையோ அதை சொல்லுங்க, அப்படி இல்லையா விடுங்க, அதுக்கு எதுக்கு என்ன திட்டுறீங்க, என்கிட்ட எதுக்கு கோபிச்சுக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு தெரியாது இங்கே என்ன நடந்துச்சுன்னு அப்படின்னு. எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும் அப்படின்ட்டு. அதானே உனக்கா தெரியாமல் இருக்கும், நீயும் உன் அக்கா மூலமாக உனக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்குமே, உன் அக்கா எப்போவுமே உங்கள் மாமாவுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க, ஆனால் நீ என்னடான்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க, குமாரை நீ பார்த்ததே இல்லையா, குமாரை பற்றி உனக்கு ஒன்றுமே தெரியாதா அப்படின்னு பழனி கேட்குறாரு. ஒரு முறை முறைக்கிறாங்க, அவர் அவ்வளோதான் ஹாஃப் அமைதியாயிடுறாரு. உடனே நான் தெரியாம தான் கேட்குறேன், அப்படி என்ன பிரச்சனை, ஏன் இப்போ கதிர் கல்யாணம் பண்ணிக்கலையா, மாமா பொண்ணுங்கிற உரிமையில தானே ராஜியை கல்யாணம் பண்ணியிருக்கான், இன்னொரு பையனும் காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணியிருக்கான், அது வாச்சு அசல், இது உங்கள் சொந்தம் தானே, உங்கள் ரத்தம் தானே, நீங்கள் ஏற்றுக்கலையா, அது மாதிரி தான் அரசியை கல்யாணம் பண்ணிட்டு போனால் அவங்களுமே நல்லா பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா, உன் வேலையை மட்டும் பாரு அப்படின்றாங்க. குமார் வந்து நல்ல பையன்தான் அப்படின்னு சுகன்யா சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றது இல்லை இங்கே ஆர்கியூமெண்ட், என் பொண்ணை அந்த வீட்டுக்கு கொடுக்க எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அப்போது அந்த பொண்ணை அந்த வீட்டு பொண்ணை மட்டும் உங்கள் பையன் காதலிச்சு கூட்டிகிட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணி அந்த குடும்பம் அவமானப்பட்டாங்களே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு நியாயம் அவங்களுக்கு ஒரு நியாயமா, என் அக்கா பையனுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கதிர் பண்ணின தப்பை தானே இப்போ குமாரும் பண்ணியிருக்கான், உங்கள் பையன் பண்ணால் தப்பு இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. நம்ம பாண்டியன் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. அதை ராஜி பார்த்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போதும் நிறுத்துங்க சித்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி அப்படின்னு கத்துறாங்க நம்ம கோமதி. அதே நேரத்தில் மீனாவுமே தடுக்கிறாங்க. இதுக்கு மேலே எதையும் மறைச்சி பிரயோஜனம் இல்லை, பரவாயில்ல, இந்த விஷயம் தான் எங்கள் இடைஞ்சலாக இருக்குது அரசி வாழ்க்கைக்கு அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த இடத்துல உண்மையை சொல்லி தான் ஆகணும். என் அண்ணன் கதிர் அளவுக்கு நல்லவன் கிடையாது. அதே மாதிரி கதிர் ஒன்றும் என்னை காதலிச்சு கூட்டிட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வளர்ற அப்படின்றாங்க. கொஞ்சம் அமைதியாக இரு ராஜி அப்படின்றாங்க மீனா. போதும்க்கா, இதுக்கு மேலே உண்மையை மறைக்க வேண்டாம். பாருங்க மாமா ஏற்கனவே ரொம்ப உடஞ்சி போயிருக்காரு. இவங்க கேட்குற கேள்வி தானே ஊரில் இருக்கிறவங்களும் கேட்பாங்க. தெரிஞ்சதுன்னா அவர் தலை குனிஞ்சு நிற்கணுமா? பரவாயில்ல, இந்த உண்மை தெரியட்டும். மான மரியாதை போகிறதா இருந்தால் அது என் அப்பாவோடது போகட்டும், நான் பண்ண தப்புக்கு இவர் ஏன் அங்கே தலை குனிஞ்சு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா உண்மையையும் சொல்லிடுறாங்க. என் வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் யாரோ ஒருத்தன் கூட ஓடி போய் அவனால் நான் இந்த மாதிரி கெட்டு நின்றுட்டேன் அப்படின்னு தெரிஞ்சிடக்கூடாது, அது என் அப்பாவுக்கு அவமானமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தம் பையனை கூட யோசிக்காம என் வாழ்க்கையையும் என் அப்பாவோட மான மரியாதையை காப்பாற்றுறதுக்காகவும் என் அத்தை தான் கதிருக்கும் எனக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. மற்றபடி இதில் எல்லாமே பொய், நானும் கதிரும் காதலிக்கவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியன் பயங்கர ஷாக்கு. என் பையனோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணியிருக்காளே, அவனுக்கு விருப்பம் இல்லாத ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சதுனால தான் அவன் இவ்வளோ நாள் வந்து அரசி கூட ஒழுங்காக பேசாமல் பழகாமல் இருந்திருக்கான், இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம். ஸோ டோட்டலாகவே கதிருக்காக யோசித்து கோமதி மேலே பயங்கரமாக கோவப்படுறாரு நம்ம பாண்டியன். அதே நேரத்தில் இங்கே நம்ம சுகன்யாவுக்குமே இது வரைக்கும் இந்த விஷயம் தெரியாமல் இருந்துச்சு, இப்போ தெரிஞ்சிருச்சு. இந்த விஷயத்த அவங்க வந்து ஏற்கனவே எதுவுமே கிடைக்காட்டினாலே அவங்க வாயில போட்டு நல்லா மெல்லுவாங்க. இப்போ இவ்வளோ பெரிய விஷயம் கிடைச்சிருக்கு, இதை எவ்வளோ பெருசு பண்ணுவாங்க அப்படிங்கிறது மீனாவுக்கு தெரியும். பட் ராஜிக்கு தெரியாமல் எல்லாத்தையும் உளறி கொட்டிட்டாங்க. அவகிட்ட வந்து என்னை மன்னிச்சிடுங்க மாமா, கதிர் என்னால் அவமானப்பட்டு நிற்கும் போதெல்லாம் நான் ஏன் இவ்வளோ ஆவேசப்பட்டேன்னா அதுக்கு காரணம் இதுதான், என்னால் தான் எல்லா பிரச்சனையும், அத்தை என் மேலே இருக்கிற பாசத்துலேயும் அக்கறையிலையும் தான் இந்த மாதிரி ஒரு முடிவை பண்ணிட்டாங்க, இதை உங்ககிட்ட கூட சொல்லாமல் பண்ணிட்டேன், மாமா கிட்ட இது வரைக்கும் நான் எதையும் மறைச்சதில்லை, இதுதான் நான் மாமா கிட்ட மறைச்ச ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு இப்போ வரைக்கும் புலம்பிக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்காகவும் என் அப்பாவுக்காகவும் தான் அத்தை வந்து இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, அவங்கள எனக்காக மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியனுக்கு கோவம் வந்து அமைதியாக ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. மீனாவுக்கு, கோமதிக்கு, கதிர்ராஜுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிட்டு இருந்தது இந்த விஷயம். இப்போ ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. சுகன்யா மூலமாக கண்டிப்பாக எதிர்த்த வீட்டுக்குமே தெரியும். ஆனால் முத்துவேல் மட்டும் ராஜிக்காக தான் கோமதி இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கா, நம்மளை அவமானப்படுத்தணும்லாம் எதுவும் பண்ணலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கோமதி பக்கம் சாயறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனால நடக்க போகிற ஒரே ஒரு நல்ல விஷயம் இதுதான். ஆனால் பாண்டியன் இதை எப்படி எடுத்துக்க போறாரு? என்னதான் கோமதி இந்த விஷயத்தை இப்படி பண்ணியிருந்தாலும் ராஜி நல்ல பிள்ளை தானே, கதிர்க்கு நல்ல சரியான ஜோடி தானே அப்படின்னு புரிஞ்சுக்க போறாரா? இல்லை என்ன இருந்தாலும் அந்த குடும்பத்து பொண்ணு என் பையனுக்கு கல்யாணம் வச்சது பண்ணி வச்சது கோமதி தான் அப்படின்னும் திரும்பவும் அவங்க அண்ணனுக்காக என் பையன் வாழ்க்கையை நாசம் பண்ணுறது கூட துணிஞ்சிட்டாளே அப்படிங்கிற மாதிரி கோச்சிக்க போறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் கொடுங்க. Thank you.